ஒரே இடத்தை இரண்டு பேருக்கு பத்திரம் செய்து கொடுத்ததாக குஜிலியம்பாறை சார் பதிவாளர் அலுவலகத்தில் இரு தரப்பினர் பயங்கர மோதல். திண்டுக்கல் குஜிலியம்பாறை அடுத்து கோயிலைச் சேர்ந்தவர் வேலுச்சாமி என்பவருக்கு கொல்லம்பட்டி 23 சென்ட் இடமுள்ளது. இந்த இடத்தில் நாலில் ஒரு பகுதி வேலுச்சாமியின் உறவினர் ராஜேஷ் என்பவருக்கு சொந்தமானது என்று சார் பதிவாளர் பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். இதனை அடுத்து இரு தரப்பினரும் சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்திருந்தனர். இரு தரப்பினரும் தங்கள் ஆவணங்களை காட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்பு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் மாறி மாறி கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அலுவலக அதிகாரிகள் அனைவரையும் வெளியில் செல்லுமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த இரு தரப்பினரும் மீண்டும் மாறி மாறி ஒருவரை தாக்கிக் கொண்டு சட்டைகளை கிழித்து கொண்டு இரு சக்கர வாகனங்களை தள்ளிவிட்டு கடும் மோதலில் ஈடுபட்டனர். அப்பொழுது தகவல் அறிந்து குஜிலியம்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தனர். போலீசார் வந்ததை அறியாமல் இரு தரப்பினரும் மாறி கண்மூடித்தனமாக தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் போர்க்களம் போல் காட்சியளித்தது.
படி சார், படி, வக்கீல்.